தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். டிசம்பர் பதினைந்து திங்கட்கிழமை சரியாக காலை ஏழு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்பட்டது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் ஏஜேஸ் weather update சேனல். தமிழகம் மற்றும் புதுவையில் கடந்த சில தினங்களாக குளிரலையின் தாக்கம் நேற்றைக்கு வரைக்குமே சொல்லப்போனால் நல்ல ஒரு குளிர் எல்லா இடத்துலையும் தமிழகத்தில் நல்ல ஒரு குளிர் இருந்திருக்கும். இப்போ வரக்கூடிய மணி நேரங்களில் இந்த குளிரானது த கடலோர பகுதிகளிலிருந்து படிப்படியாக குறைய தொடங்கும். அதாவது இன்றைக்கு மதிய வேளைக்கு பிறகாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உள் மாவட்டங்களில் தமிழகத்தின் பகுதிகளிலையும் குளிரலையின் தாக்கம் என்பது சற்று குறைந்த பரப்பில் இருந்தாலும் கிழக்கு காற்றின் ஈர்ப்புகளை கொண்டு வரக்கூடிய இந்த அமைப்பு நம்ம எதிர்பார்க்கப்பட்டது. இலங்கைக்கு வடகிழக்கு புறமாகவே தற்பொழுது இந்த கிழக்கு காற்றின் அலைவுகள் இணைப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவை வடகிழக்கு மாகாணங்களான இலங்கை பகுதிகளுக்கு ஒரு மழைப்பொழிவை ஆங்காங்கே ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக வரக்கூடிய மணி நேரங்களில் இருக்கும். இந்த நிகழ்வு, அதாவது வளிமண்டல மெலி மேலே மெலிந்த மேலடுக்கு சுழற்சியாக நிலவக்கூடிய அந்த நிகழ்வு கிழக்கு காற்றை கட்டுப்படுத்தி ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுமத்ரா தீவு அருகே இருக்கக்கூடிய ஒரு சுழற்சியானது கிழக்கு காற்றை நல்ல வலுவாக ஈர்த்து இந்த சுழற்சியை கட்டுப்படுத்தி கொண்டு வரக்கூடிய ஒரு மெலிந்த சுழற்சியானது தற்பொழுது இலங்கைக்கு நெருக்கமாக மிக நெருக்கமாக நெருங்கி அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையால் இந்த கிழக்கு காற்றின் உள்ளீடு என்பது தமிழகத்தின் பரப்பளவில் சற்று கூடுதலாக, அதாவது போன நிகழ்வை விட சற்று கூடுதலாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பரப்பளவுன்னு சொல்லலாம். இதன் காரணமாக தற்பொழுது வடகடலோர முதல் டெல்டா பகுதிகள் முதல் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதாவது நாளை அதிகாலை வெயிலுக்கு, அதாவது வெப்பம் உயர்வுக்கு பின்பாகவோ அல்லதற்கு அதற்கு முந்தைய காலகட்டங்களுக்காகவோ அந்த கிழக்கு காற்றின் ஈர்ப்பு வந்து எந்த அளவுக்கு அது கிடைக்கப்பெறுதோ அப்படின்ற பொறுத்து மழைப்பொழிவானது இன்று இன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த குளிரலையின் தாக்கம் என்பது குறைந்து அப்படியே மழைப்பொழிவின் சூழலானது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி விட்டு விட்டு மிதமானது முதல் லேசான மழைப்பொழிவாக பெய்யக்கூடிய இடங்களில் சற்று வலுத்தாக ஒரு சில இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு டெல்டா மாவட்டத்தின் பகுதிகளில் மழைப்பொழிவு தொடக்கம். அப்படியே வடகடலோரத்தின் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு முன்னேறி மழைப்பொழிவு என்பது நாளைக்கு வெப்பம் உயர்வுக்கு பின்பெல்லாம் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்களுக்கும் படிப்படியாக அடுத்தடுத்த மணி நேரங்களில் கொடுக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு பரவலான உள் உள் மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தும். இந்த கிழக்கு காற்றின் ஏற்றம் எங்கே நல்லா வலுவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் அதற்கு ஏற்ற ஒரு சூழல் இருக்கக்கூடிய இடங்களில் நாளைக்கு ஒரு மதியத்திற்கு உள்ளாக பார்த்திங்கன்னா வேலூருக்கு கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் சரி, சேலத்திற்கு கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு, இப்படி பார்த்திங்கன்னா திருச்சி, பெரம்பலூருக்கு கிழக்கு புறமாக, அதாவது திருவாரூர், தஞ்சை போன்ற மாவட்டங்கள்லேயும் நாளைக்கு ப பகுதிகள் இந்த இந்த வெப்பம் உயர்வுக்கு பின்பாக மழைப்பொழிவு என்பது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அடுத்தடுத்த மணி நேரங்களில் இது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மழைப்பொழிவு என்பது உள் மாவட்டங்கள்லேயும் பரவலாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தென்கடலோரத்திலையும் சற்று வலுத்து ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக பதினாறாம் தேதிக்கு இரவு வேளைகள்லாம் பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள்லேயும் சில இடங்கள்ல ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பு இருக்கிறது. இந்த மழைப்பொழிவின் தீவிரம் என்பது ஆங்காங்கே அதாவது தொடர்ச்சியான மழைப்பொழிவாக இருக்காது. இது இது வந்து ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கிழக்கு காற்று ஏற்றம் நமக்கு தெரியும், விட்டு விட்டு மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாக சில இடங்களில் கன கனத்த மழையாக சில மணி நேரங்களில் கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு என்பது இருக்கும். அப்படியே படிப்படியாக இந்த குளிரலையின் ஆக்கிரமிப்பானது மீண்டும் வர தொடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது எப்படி இருக்கும்னா, வடக்கிலிருந்து மழைப்பொழிவு குறைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இப்போ பதினாறு காலகட்டங்கள் பரவலான மாவட்டங்களில் கொடுத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் பதினேழு காலகட்டங்கள்லையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஏற்படுத்தும். படிப்படியாக வட மாவட்டங்கள்லேருந்து மழைப்பொழிவு விலகி கொண்டே கூடுதல் பரப்பில் பார்த்திங்கன்னா புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு கூடுதல் பரப்பாக கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி காத்திருக்கிறது. தென் கடலோரத்தின் பகுதிகளிலையும் சரி, டெல்டா மாவட்டங்கள் பகுதிகளிலும் சரி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகளிலையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஏற்படுத்தி மேற் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள உட்புற மாவட்டங்கள்லையும் சரி, தென்மேற்கு பகுதிகளுக்கு சற்று கூடுதல் பரப்பில் கனமழை ஆங்காங்கே திருநெல்வேலி மாவட்டத்தின் பகுதிகளில் மழைப்பொழிவு கனத்த மழையாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிகழ்வு மழைப்பொழிவு இப்படி கொடுத்து கொண்டே பதினேழு தேதி காலகட்டங்கள் பதினெட்டு அதிகாலை வரைக்குமே தென் மாவட்டங்களின் சில இடங்களில் தொடரக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய அதே வேளையில் குளிரலையின் தாக்கம் என்பது மீண்டும் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போது வந்து குளிர்காற்றின் சதவீதம் என்பது அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நிகழ்வு என்ன பண்ணும் அப்படின்னா மீண்டும் தென்கிழக்காக கிழக்காக அப்படியே அந்த இருக்கக்கூடிய சுமத்ரா தீவு அருகே இருக்கக்கூடிய நிகழ்வு அப்படி இரு இருகாற்றும் இணையக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய அதே வேளையில் தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய நி நிகழ்வானது தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இப்போ என்ன பண்ணுதுன்னா, அந்த வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றை நமக்கு வந்து ஒரு ஈர்க்க பெறுகின்ற அந்த காற்று வலு வந்து குறையும். தெற்கு நீராவி காற்றை கட்டுப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய என்ற அமைப்பு என்பதும் அப்படியே விடுபட்டு இப்போ இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு தீவிரமடையாமல் இருக்கக்கூடிய அந்த நிகழ்விற்கு கிழக்கு காற்று அலைவுகளையும் கட்டுப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது அப்படி தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இதெல்லாம் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராபேக்காக இப்போ இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த நிகழ்வுகள் தீவிரமடைந்து முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் அப்படின்னு இப்போ அங்கேயே சுழன்று சுழன்று வந்து கிட்ட வருது, திரும்பவும் ரிட்டன் இழுக்க இழுக்கப்பெறுது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இந்த காற்றெல்லாம் திசை மாறி அமைக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு கூடுதல் பரப்பில் கண்டிப்பாக அந்த நிகழ்வு தீவிரமடைந்து முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போது அதற்கு இருபத்தி அதாவது நம்ம இன்றைய காலகட்டங்கள்னு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட பதினான்கு தேதிகள் கடந்திருக்கோம், நம்ம பதினைந்து தேதின்னு சொல்லலாம். இது வந்து இன்னும் இரண்டு வார பகுதிகளுக்கு இந்த வானிலை அடிப்படை காரணிகளை எடுத்து பார்க்கும் பொழுது தெற்கு காற்றின் அளவுகள் என்பது கூட கூடியிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், அதனைத் தொடர்ந்து குளிர்விக்கும் அமைப்பாக பார்த்தீங்கன்னா வட இந்திய குளிரலையும் இருக்கிறது. இதற்கு வடதுருவ குளிரலை காற்றும் வந்து குளிர்விக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. கிழக்கு காற்று அலைவுகள் என்பது பார்த்திங்கன்னா மலேசியா, தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் இருக்கக்கூடிய நிகழ்விற்கு சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும், அவ்வப்பொழுது கிடைக்கப்பெறுகின்ற அந்த கிழக்கு காற்றை ஏற்றிக்கொண்டு மழை பொழிவு என்பது தெற்கு நீராவி காற்றை கூடுதலாக இருக்க சுமக்கக்கூடியதால் மழைப்பொழிவு சற்று கூடுதல் பரப்பாகவே இருக்குது. ஆனால் அந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா அந்த சுமத்ரா தீவு அருகே இருந்து சுழன்று கொண்டு மேற்காக மெல்ல மெல்ல நகரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதற்கு ஏற்ற ஒரு வெப்பமும் சற்று இப்போ க கடல் சார்ந்த ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கப்பெறும். அப்போ அந்த வரக்கூடிய மணி நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா ஓ ஸோ ஓகே. அப்போது இந்த நிகழ்வு வந்து தீவிரம் அடைஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, அன்றைய காலகட்டத்தில் உயரழுத்தம் என்பது பார்த்திங்கன்னா இப்போ தற்பொழுது மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு உயரழுத்தம் என்பது அந்த காலகட்டங்களில் வடக்கு பகுதிகளாக நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ அப்போது நமக்கு உயரழுத்தத்தின் தாக்கம் என்பது சற்று வலிமை குறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஆனால் மேற்கத்திய இடையூறுகள் காற்று என்பது நமக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தெற்கு ஆந்திரா, அந்த ஆந்திராவின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதாவது வடகிழக்கு மாகாணங்கள் நோக்கி வலுவாக ஒரு ஐந்தாயிரம் கிலோமீட்டருக்கு மேற்க மேற்பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு காற்று என்பது பயணிக்கக்கூடியது என்பது. ஸோ அதனை அதனைத் தொடர்ந்து இப்போ அந்த நிகழ்வு தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வரக்கூடிய அந்த நிலவில் இருக்கும் பொழுது அதற்கு உந்து சக்தியாக பின் போ பின்னோக்கி தள்ளக்கூடிய ஒரு அமைப்பு என்பது வந்து பார்த்திங்கன்னா மியான்மர் கரைப்பகுதிகளில் ஒரு உயரழுத்தம் என்பது இருந்து அது தள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த நிகழ்வு வந்து தீவிரமடையணும். இப்போ அது தீவிரமடையாமல் இருக்கிறதுக்கான சூழ்நிலை என்பது காலச்சூழ்நிலை என்பது மாறும். இந்த தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் இந்த தெற்கு நீராவி காற்றை இதற்கு ஏற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்து மாறி அமைந்து இந்த நிகழ்வை தீவிரமடைய செய்து மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகரும் பட்சத்தில் இலங்கைக்கு கிழக்கு புறமாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் வந்து அடையும். அப்போ அப்போ அப்படி அடையும் பட்சத்தில் நமக்கு வந்து மழைப்பொழிவானது இலங்கைக்கு முதல் மழையை தொடுத்து கொண்டே அப்படியே அதிகபட்சம் இந்த நிகழ்வு தீவிரமடைந்தால் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள் நம்ம சொன்னது வந்து பார்த்திங்கன்னா இந்த டெல்டா முதல் தென்கடலோரம் பகுதிகள்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு தீவிரம் அடையுதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அது வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றது. அப்போது அந்த காலகட்டத்தில் இந்த காற்று எல்லாம் வந்து எந்த அளவுக்கு அதுக்கு எந் சதவீதத்தின் கா அளவுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா எடுக்கப்பெறுகிறது அப்படின்ற அதையும் நம்ம நோட் பண்ணணும். இப்போ இருக்கிற வானிலை காரணிகளை பற்றி நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். இது வானிலையில் வந்து வந்து எப்பவுமே வந்து மாறுதலுக்கு உட்பட்ட ஒரு விஷயந்தான். நம்ம அடிக்கடி கொடுத்துட்டு இருக்க அப்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ நம்ம என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோன்றது இது வரைக்கும் மாற்றம் எதுவும் ஏற்படலை. ஆனால் அந்த நிகழ்வு மட்டும் தீவிரம் அடைந்து அது முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்காத ஒரு சூழ்நிலை தான் அந்த நிகழ்வு அங்கேயே பிணைப்பு அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகுது, அப்படியே சுழற்சிகளாக உருவாகி ஒன்றிணைய பெற்ற ஒரு சுழற்சிகளாக இருக்கும். இப்போது அந்த குளிரின் தாக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மழைப்பொழிவு கொடுத்து கொண்டு போக அதே வேளையில் மீண்டும் குளிரலை ஆக்கிரமிப்பு இருக்கும்னு சொன்ன பார்த்தீங்களா. அந்த குளிரலையின் தாக்கம் என்பது இருபத்தைந்து தேதி கடந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குளிரலையின் தாக்கம் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மேலடுக்கிலே ஒரு சுழற்சி இருந்து கொண்டு நமக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இலங்கைக்கு ஒட்டிய பகுதிகள் வந்து அமையப்பெற்று குளிரலையை வந்து த சற்று பின்னோக்கி தள்ளக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இந்த நிகழ்வுக்கு முன்னேற்றத்திற்கு ஒரு சாதக சூழ்நிலையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். அது எந்த அளவுக்கு அப்படி போகுது அப்படின்றத நம்ம அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது நம்ம நம்ம தனிப்பட்ட ஒரு கருத்து தான். வானிலை சார்ந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு நீங்களாம் வந்து இந்திய இந்திய வானிலை அறிக்கை பார்க்கலாம் சட் கண்டிப்பாக. இப்போ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இருபத்தைந்து காலகட்டங்கள் மேலடுக்கு சுழற்சி நமக்கு ஒரு ஒரு மழைப்பொழிவு என்பது கடலோரத்தின் சில இடங்களில் ஒரு சில இடங்கள் லேசான தூறல் எங்கேயாவது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அது மேலடுக்கு சுழற்சி உருவாகினால் இது வந்து இப்போ இருக்க காரணிகள் அமைப்பின் காட்டக்கூடிய ஒரு அமைப்பின்படி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இதில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம உடனுக்குடன் நம்ம அறிவிக்கலாம். கண்டிப்பாக நாளை மா வட வடகடலோரம் முதல் டெல்டா மாவட்டங்கள் கடலோர பகுதிகளுக்கு ஒரு மழைப்பொழிவாக இருந்தாலும் வடக்கு நோக்கி கம்பேர் பண்ணும்போது தெற்காக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மழைப்பொழிவு சற்று கூடுதல் பரப்பில் அமையக்கூடிய அந்த மழைப்பொழிவு படிப்படியாக கடலோரத்தை ஒட்டி உள் உட்புற மாவட்டங்களிலும் அடுத்தடுத்த மணி நேரங்களுக்கு இந்த கிழக்கு காற்றின் அலைவுகள் என்பது உள்ளீடு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சதவீதத்தில் இருக்கும் பொழுது நமக்கு கூடுதல் பரப்பில் பரவலான தமிழக மாவட்டத்தின் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்கள் மழைப்பொழிவு சற்று சில மணி நேரங்கள் வலுத்து கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக ஆங்காங்கே இருந்தாலும் மிதமானது முதல் சற்று கனமழையாக ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது ஒரு பெரிதளவுக்கு ஒரு பாதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மழை போக இருக்காது இருக்காது. இந்த கிழக்கு காற்றின் அளவுகள் எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது நாளைக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் நம்ம அறிவிக்கலாம். இல்லை இன்றைக்கு எனக்கு என்னால் அறிக்கை வந்து இந்த மதிய அறிக்கையை கொடுக்க முடிஞ்சால் நம்ம அப்போயே நம்ம அப்டேட்ஸ் கொடுப்போம். இந்த குளிரலையின் தாக்கம் என்பது இன்றைக்கு இந்த நேற்றைக்கு இருந்தது போல இருக்காது. இனிமேல் வரக்கூடிய மணி நேரங்களில் கொஞ்சம் சற்று குறைந்த பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அவ்வப்பொழுது குளிர்ந்தாலும் இரவு நேரங்களில் இந்த குளிர்காற்று என்பது வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுல மழைப்பொழிவின் உருவாக்கத்திற்கு சற்று தாமதமாக ஏற்பட்டால் வெப்ப உயர்வுக்கு பின்பு நமக்கு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பு இருக்கும். வானிலையில் ஏதாவது சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.